அதான் குலுக்கல்ல நிக்கணும்.
லைவ் ஓடுதா?
ஐயா வாங்க, நீங்க தான் கரெக்டா வரணும்.
வாடாளிகள் எல்லாரும் நீங்கள் போடுங்க.
வீடியோ வீடியோ பார்க்குற மாதிரி நிக்கணும்.
ஆ.
தீபாவளி வாழ்த்து.
பேசிட்டு பொறுமையாக தீபாவளி வாழ்த்து சொல்லி வரணும்.
அனைவருக்கும் வணக்கம். நமது K P K Mart சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து நடைபெறும் குழுக்கள் வந்து ஏழு மாதமாக வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில் எட்டாவது மாத குழுக்கள் வந்து இன்றைக்கி வந்து நடக்க போகுது. இந்த எட்டாவது மாத குழுக்கள் வந்து தீபாவளிக்கு முதல் நாள் வந்து நடக்க போகுது.
சுகந்தே வா.
அதனால் வந்து அந்த முதல் நாளுக்கு வந்து குழுக்களில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து எல்இடி டிவி வந்து தரப்போகிறோம்.
தண்ணி தானே விட வா. இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னு விடுங்க வா.
அந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலி வந்து தீபாவளி வின்னராக வந்து இருக்க போகிறாங்க. அது யாருன்னு வந்து தேர்வு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து எடுத்துக்குவோம்.
யாரு தரானே பின்னாடி கூப்பிடுறேன்.
குலுக்கல் முறையில் தேர்வு செய்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து அடுத்தது வந்து ஒன்பதாம் மாத குலுக்கல் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஸ்கூட்டி வந்து விழுக போகுது. அந்த ஒன்பதாம் மாத ஸ்கூட்டி வந்து விழுக போகுது அப்படின்னா இப்போ நம்ம வந்து எல்லா எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு டவுட் இருக்கும், நம்ம சீட்டு உள்ளே இருக்குமா இருக்காதான்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கல எத்தனை சீட்டு இருந்துச்சோ, இப்போ ஒரு இரநூறு சீட்டு இருந்துச்சு அப்படின்னா இரநூறு பேரோட சீட்டும் இந்த குலுக்கல் இந்த குலுக்கல் இதில் கிடக்குது. நம்ம வந்து எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ எட்டு மாதம் வந்து குலுக்கல், இது எட்டாவது மாத குலுக்கல் அப்படின்னா இந்த எட்டு மாதமும் கரெக்டாக வந்து கட்டினவங்க வந்து அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கிடச்சிரும். ஒருவேளை ஏழு மாதம் தான் கட்டி ஒரு மாதம் கட்ட தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் வந்து கிடைக்காம போயிடும். அதனால் நம்ம வாடிக்கையாளர்கள் கவனத்திற்கு வந்து தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, எல்லா மாதமும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கட்டினா தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் உண்டு. இடையில ஒரு மாதம் விட்டு போனாலோ ரெண்டு மாதம் விட்டு போனாலோ அது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்காது, இன்னொரு ஆளுக்கு வந்து அது போயிடும். அந்த நீங்கள் கட்டியே இருந்தாலும் ஏழு மாதம் கட்டியிருந்தாலும் உங்கள் எடுத்து சீட்டை எடுத்து பார்த்துட்டு ஒரு வேளை ஏழு மாதம் தான் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த சீட்டை வந்து திரும்ப வந்து உள்ளே போட்டுருவோம். அதுக்கு பதிலாக வேறு ஆளை வந்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து எட்டாவது மாத குழுக்கள் வந்து எட்டாவது மாத குழுக்கள் வந்து ரெண்டு பேருக்கு வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி வந்து கிடைக்க போகுது. இது வந்து தீபாவளிக்கு முன்னாடி நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது வந்து தீபாவளி கிஃப்ட்டு மாதிரி வந்து கிடைக்க போகுது. அது யாருன்னு நம்ம ரெண்டு பேர் வந்து குலுக்கல் முறையில் தேர்வு செய்து எடுத்துக்குவோம்.
ஆ
இப்போ அது வந்து குலுக்கல் வந்து ஆரம்பிக்குது.
அப்படியே வர சொல்லுங்க, நான் அப்படியே போட்டு வெளியே போகிறோம்.
பாப்பா
குறுக்கல்ல நிற்கிறேன் இந்த வாரம்.
இல்லை, நீங்கள் எடுமா, எடுங்க. ஏன்னா கஸ்டமர் எடுத்தா தான் அதில் உள்ளவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வேற ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாரும் நம்பிக்கைப்படணும்ல, நாங்களே எடுக்கக்கூடாது அதில்.
சைடில் நின்று எடுங்க.
அதுக்காக
இவங்க வந்து நம்ம இதில் சீட்டு போட்டவர் தான், குலுக்கல் சீட்டு போட்டவர் தான் அது எடுத்து கொடுக்குறாரு.
ஆ நல்லா பழக்க பேசுங்க.
அது யார் முதல் முதல் வின்னர்னு பார்ப்போம்.
நம்பர் கரெக்டாக பாருங்க.
இருபத்தி அஞ்சு ஜீரோ முப்பத்தி எட்டு ஜிவி மிர்த்திகா. அது கட்டியிருக்காரான்னு பார்ப்போம்.
நீ தானா?
ஆ,
அவங்க எட்டு மாசமாக கட்டியிருக்காங்களான்னு பார்ப்போம். இதான் கட்டியிருக்காங்க, எட்டு மாசமும் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ப்ரைஸ் வந்து வாழ்த்துக்கள். இதான் அண்ணன் தான் அண்ணன் தான் போட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது ரெண்டாவது குழுக்கள் எடுப்போம்.
மன மணவாள பேரை சொல்லி மணவாள.
ஆ ஜிவி மிருத்திகா மணவாளாங்கரை.
அடுத்தது இன்னொரு ஆள் யார் எடுக்கிறீங்க?
இந்த பங்காளியாக எடுக்கணும். நீ வாங்க.
யார் வேணாலும் எடுங்க, யார் வேணாலும் எடுங்க.
எடுங்க, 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 எடுங்க.
இது ரெண்டாவது சீட்டு. எட்டாவது மாதம் இரண்டாவது குழுக்கள் வந்து ரெண்டாவது சீட்டு வந்து யாருன்னு பார்ப்போம். இரநூத்தி எண்பது பதிமூணு கிருஷ்ணவேணி. அவர் கட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
இல்லை, பொம்பளை பிள்ளை ஜென்ரல்.
பொம்பளை கூட்டா? ஆ, என்ன கட்டா?
அவ வந்து கட்டலை, ஒரு மாதம் கட்டினதோட நிப்பாட்டிட்டாங்க. அதனால அந்த சீட்டு வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதுக்கு பதிலாக வேறு சீட்டு வந்து எடுப்போம்.
நல்லா தெளிவாக சொல்லு.
அதான் அதான் இதான் பார்த்துக்கோங்க, ஒரு மாதம் தான் கட்டியிருக்காங்க.
ஒரு மாதிரி தான் கட்டிருக்கானா?
இரநூத்தி எண்பது பதி பதி பதிமூணு வந்து கிருஷ்ணவேணி விராச்சிலை. அவ ஒரு மாதம் தான் கட்டியிருக்காங்க. அதனால் அவர் சீட்டு வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அதுக்கு பதிலாக வேறு சீட்டு எடுக்க போகிறோம். அது வேறு சீட்டை குலுக்கி எடுக்க எடுக்கணும்.
வேற ஆள் ஒரு ஆள்.
அது எடு. கீழே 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 விட்டு.
மூணாவது சீட்டு எப்படி இருக்கு?
இது எட்டாவது மாதம் வந்து இரண்டாவது சீட்டு, இரண்டாவது குலுக்கல். இது யாருன்னு பார்ப்போம். இரநூத்தி எண்பது ஜீரோ ஒன்று சரவணன். இவங்க கட்டியிருக்காரான்னு பார்ப்போம். இதுதான் முதல் சீட்டு. இப்போ குழுக்கள் ஆரம்பித்ததில் முதல் சீட்டு போட்டவங்க இது யாருன்னு பார்ப்போம். இந்த எட்டு மாதமும் கட்டியிருக்காங்க. புதுக்கோட்டை சரவணன். இரநூத்தி எண்பது ஜீரோ ஒன்று புதுக்கோட்டை சரவணன். அவளுக்கு வாழ்த்துக்கள். அவளுக்கு ப்ரைஸ் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ப்ரைஸ் வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி.
புதுக்கோட்டையிலேருந்து சரவணன். புதுக்கோட்டை.
லட்டு கிட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்களா வந்து கலந்துக்கிட்டதுக்கு? லட்டு, ஜிலேபி இதெல்லாம் கொடுக்குறாங்களா?
நீங்க தாங்க சொல்லணும்.